யாரா அந்த பையன்? होल्ड हो गया,
उड़ जाता है वो देख।
उड़ गया क्या?
हट जाओ हट जाओ।
It's a very dangerous place.
ફાટક બરાબર ટાઈટ છે. ફાટક બરાબર ટાઈટ.
கப்பல்லே ரொம்ப டேஞ்சரான ரிஸ்க்கான ஏரியா. எவ்வளோ தைரியமாக நிற்கிறாங்க பார்த்தீங்களா? அவனுங்க மட்டும்தான் நிற்பாங்க, நம்ம அங்கே நிற்கவே முடியாது. அந்த சவுண்டை கேட்டாலே நமக்கெல்லாம் கொலை நடுங்கும். சட்ட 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 சட்டன்னு அடிக்குது.
ஃபோர்த் லைசரில் அவுட்டிங்கெல்லாம் சூப்பராக தான் இருக்குது. ஆனால் இங்கே லோடிங் பண்ணுறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆகிடும் போல இருக்குது. செம்ம சர்ஜிங்காக இருக்குது. இது நம்ம பின்னாடி நிற்கிற கப்பல், இதை விட டபுளாக நம்ம கப்பல் ஆடிக்கிட்டு இருக்குது இப்போ. இந்த மாதிரி ரோலிங் வந்து middle of the sea okay, போர்ட்லேயே இந்த மாதிரி பயங்கரமாக ரோலிங் ஆகிட்டுருக்குது. இது வரைக்குமே நம்ம கப்பலில் ரெண்டு ரசி முடிஞ்சிடுச்சு, ரெண்டு கயிறு அறுந்துருச்சு. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. டெக் பீப்புளெலாம் சிக்ஸ் ஆன் சிக்ஸ் ஆஃப் பண்ணிகிட்ருக்கானுங்க. ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குது. பூப் டெக் பக்கம் போகவே முடியல. இதுவே நான் மேலே நின்று தான் எடுத்தேன், கீழே அங்கே போகவே முடியல. போனாலே பயங்கர சத்தமாக இருக்குது, கயிறு செம்ம டைட்டாக இருக்குது. இப்போலே இந்த மூரிங் ஸ்டேஷன் மட்டும் எப்போதுமே ரொம்ப டேஞ்சரான பிளேஸு, போகிறதுக்கே பயமாக இருக்கும். அவங்க லெஃப்ட் ஹேண்டில் டீல் பண்ணுவாங்க, அங்கேயே பழக்கப்பட்டவங்க. பயங்கரமாக ஆடிட்டுருக்கு கப்பல், ஜங்கு ஜங்குன்னு. இதுக்கு முன்னாடி பார்த்த வீடியோ அது நம்ம கப்பல் தான், அதுவும் அப்படி தான் சர்ஜ் ஆகிட்டுருக்கு. நைட்டு ரெண்டு மணி மழை விட்டுடுச்சுன்னு டியூட்டி ஆஃபீஸர் கால் பண்ணான்னு சொல்லிட்டு ஜென்ரேட்டரை ஸ்டார்ட் பண்ணிவிட்டு க்ரேன் ஆப்ரேட் பண்ணலான்னு எடுத்தோம். பாருங்கள் எப்படி ஆடுது பாருங்கள். ஆப்ரேஷன் ஸ்டாப் பண்ணியாச்சு.